Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய சுவாமிநாதன் Lakshmipriya, ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய கிளிப்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக எடிட் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இதெல்லாமே நம்ம வீக்கா அந்த சொலாக்ஸ்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃபேன்ஸ் பேஜ்லேருந்து நிறைய எடிட்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஏஐ யூஸ் பண்ணி போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாமி சாரே சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நார்மல் எடிட்ஸும் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அது போயிட்டு இருந்து ஒரு பக்கம் நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே கலந்து வந்ததுலேருந்து சம் எல்லாமே நடந்தது. பட் இப்போ வந்து அவங்களுடைய அஃபிஷியல், அதாவது அவங்களுடைய லிங்க்கில் இருக்கக்கூடிய பர்சன் தான் இந்த எடிட்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த எடிட்ஸ்லாம் பார்க்க நல்லா க்யூட்டாக தான் இருக்குது. Because ஹார்ட்லாம் வீக்காகாமல் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய எஸ்எஸ் மீட்டில் நடந்தக்கூடிய அந்த க்யூட் க்யூட் ரியாக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு எடிட்டாக கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக இந்த போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பார்வைக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி தான் எல்பியோட பார்வம். அந்த ஒரு பார்வை ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ க்யூட்டான கிளிப்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மூமெண்ட், ஒவ்வொரு மூமெண்ட்டை கிளிப்பை வந்து சூப்பராக கேதர் பண்ணி எடிட் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாருமே நம்மளுடைய விவேகா ஃபேன்ஸ் ஆகட்டும், எல்லாருமே விஜய் காவேரி அண்ணன் சொலாக்ஸ் ஆகட்டும், எல்லாருமே ரசிக்கக்கூடிய தருணத்தில் தான் அது இருக்குது. ஸோ எல்லோரும் எதிர்பார்க்குற அந்த தருணத்தை இவங்க எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான். சொலாக்ஸ் அப்படின்றத எப்போ வந்து அங்கீகாரம் பண்ண போகிறாங்க, ஸோ சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் அப்படின்றது தான். பட் இந்த எடிட்ஸுக்கு அப்புறம் பேக்ரவுண்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து சொலாக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இதை பார்க்க பார்க்க நமக்கு ஒரு உற்சாகம் வருது. ஸோ அவங்க சைடில் ரியலாக வந்து பண்ணிகிட்டு இருக்க மாதிரியும் ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுக்குது. ஸோ அது வரைக்கும் ஒரு ஆஸ் ஆஃப் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். ஒன்ஸ் ஒரு கன்ஃபர்மேஷன் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அந்த மாதிரி வந்ததுன்னா ஸோ அதை உடனே உங்களுக்கும் தெரியப்படணும். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Okay friends, thank you.